இல்ல இல்ல விஜய் வந்து த்ரிஷா கூட போனாரு, விஜய் வந்து த்ரிஷா கூட இருந்தாரு, நீ போய் விளக்கு பிடிச்சியா?
நான் பேசுறேன்.
நீ பாத்தியா? நீ பாத்தியா? பாக்காத நீ எப்படி பேசுவ? அப்ப நீ பேசும்போது மத்தவன் பேச மாட்டானா? நீ மட்டும் பேசுவியா, மத்தவன் பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் இது?
சரி பேசி நீ முடிச்சிரு, நான் பேசுறேன்.
இல்ல இல்ல இல்ல, அதான் சொல்ல வரேன். நீ மட்டும் ஒருத்தர் மேல அபாண்டம் சொல்லுவியா? ஒருத்தர் மேல சொல்லுவியா? நீ விளக்கு பிடிச்சியா? இல்ல நீ யாருன்னா கூட்டம் விளக்கு பிடிக்க சொன்னியா? இல்ல இல்ல, அப்ப மத்தவன் விளக்கு பிடிப்பா விளக்கு பிடிப்பா உனக்கு என்னடா வந்துச்சு? அப்ப நான் கேக்குறேன். வானவில்னா சொல்றானுங்க, நான் மட்டுமா சொல்றேன்? சொல்ற எல்லாரும் கூட்டினா போயிட்டு என்ன பொட்டன்றியா? யாருன்னா கூட்டமா நான் பொட்டல் நிரூபிக்கிறேன். முடிஞ்சு போச்சா? End of the conversation. Bye.
இரு, இரு, ஓடக்கூடாது. ஏன் ஓட? அட, ஓடக்கூடாது bro, நில்லு bro.
இல்ல இருப்பா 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 இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சரி, போறியா? ப்ரோ, ஓடக்கூடாது.
இல்ல இல்ல இரு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இரு, என்ன? ஏய், இவர் பேச பேசுறா இல்லையா?
இரு, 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 இரு.
ஆ.
ஓவரால் கான்வர்சேஷன் இதுதான்.
ம்.
என்ன ஏன் இப்படி சொல்றேன்னு நீ கேட்ட, நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
ஆ, ஆ.
நீ வந்து இரு, ஒரு நிமிஷம், நான் சொல்லி மு- ஏப்பா நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீ பேசுப்பா.
இரு, இரு, நான் பதில் சொல்றேன்.
நான் என்ன சொல்றேன், நீ வந்து தளபதி விஜய் மேல இல்லாத அபாண்டம் சொல்ற.
சரி, சரி, சரி. ம்.
த்ரிஷா கூட போனாரு, த்ரிஷா வீட்டுல இருந்தாரு, நீ விளக்கு புடிச்சான்னு நான் கேக்குறேன். இல்ல இல்ல, நீ ஒரு அபாண்டம் சொன்ன, உன்னை பத்தி எல்லாரும் அபாண்டம் சொல்றாங்க, என்னை பத்தி மட்டும் நீங்க சொல்லக்கூடாதுன்னு எப்படி நீ சொல்லுவ நீ அப்போ?
ஆ. ஆ, சரி, முடிஞ்சிச்சா? நான் பேசுறேன்.
ஆ சொல்லு, ஆ சொல்லு.
இப்போ ஆ, இவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து த்ரிஷா கூட போந்த நீ பாத்தியா, நீ ஏன் சொல்றேன்றாரு. இவனுங்க கூட உக்காந்தீங்கன்னு உதயநிதி நிவேதா பெத்துராஜ் கூட போயிடுச்சு, நிவேதா பெத்துராஜை வச்சு பேசுறாங்க. இங்க பாருங்க, தலைவர் தலைவரை வச்சு பேசினா நீங்க அங்கேயே போயிடணும்.
ஜபா, நீங்க ஒரே விஷயம் நல்லா எடுத்து பாரு, நல்லா எடுத்து பாரு, யார் முதல்ல சொன்னதுன்னு.
இப்போ நான் சரி, நீ பேசுறே, நான் பேசுறேன். ஆ, நீ பேசுறே, நான் ம், நீ பேசு, நான் பேசுறேன்.
நீ மொ- நல்லா எடுத்து பாரு. அதாவது இவங்க விஜயை பத்தி முதல்ல பேசுனாங்களா இல்ல நாங்க நிவேதா பத்தி பேசுனா?
சரி, ஏங்க, ஏன், சரி, ஓகே, முச்சாச்சா, முச்சாச்சா, இருப்பா.
நீ எடுத்து பாரு, நீ எடுத்து பாரு. முதல்ல இவங்க ஆரம்பிச்சு விடுறது எல்லாமே.
ஆ, ஒரே நிமிஷம்.